சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களை ஒரு தம்பதி குழந்தையுடன் சந்தித்தது செய்தியாக வெளிவந்தது. தங்களது பெண் குழந்தைக்கு எஸ்எம்ஏ எனும் தசை வளர்ச்சி குறைபாடு காரணமாக ஜீன் தெரபி சிகிச்சைக்கு பதினாறு கோடி செலவாகும் எனவும், இந்த நிலையில் அந்த குடும்பத்தினரை நமது News Square Tamil குழு நேரடியாக சந்தித்து உரையாடியது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து என் குழந்தை வருணிகா ஸ்ரீயின் உயிரை காப்பாற்றுறதுக்காக நம்ம இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் சார் அவர்களுக்கும், ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் நாங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நீங்கள் நினச்சா மட்டும்தான் இது முடியும். நாங்கள் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்களால் இந்த அளவுக்கு போராடி எங்களால் குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் எங்களால் கலெக்ட் பண்ண முடிஞ்சுது. தயவு செஞ்சு இன்னும் ஒரு சில மாதத்துக்குள்ளே குழந்தைக்கு இந்த இன்ஜெக்ஷன் மருந்து போட்டாகணும். போட்டால் தான் குழந்தை உயிரோடவே இருக்க முடியும். எங்கள் ரெக்வஸ்ட்டை வந்து தயவு செஞ்சு ஏற்றுக்கிட்டு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களை நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
பாப்பாக்கு என்ன உடம்புக்கு என்ன பிரச்சனை? நேற்று புஸ்ஸி ஆனந்த் அவர்களை சந்திச்சீங்க அப்படின்னு செய்திகள்லாம் பார்த்துருந்தோம். என்ன நடந்ததுங்க?
சார், நாங்கள் வந்து திருவாரூர் மாவட்டம் சார், சொந்த ஊர். இப்போ இங்கே சென்னைக்கு வந்து நாங்கள் குடி வந்திருக்கோம் பாப்பாவோட ட்ரீட்மெண்ட்காக.
ம். ம்.
என் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபி அப்படின்னு ஒரு ரேர் டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு மரபணு சம்மந்தப்பட்ட ஒரு நோய். இது வந்து குழந்தையிலே வந்து நாங்கள் ஒரு நாலு மாதம் இருக்கும்போது தான் எங்களுக்கு தெரிய வந்தது. பிறந்து நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டாக்டர் போய் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு அரிய வகை நோய் உங்கள் குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே நம்ம இந்தியாவில் கிடையாது, இது வந்து அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணி ஒரு மெடிசன் ஒன்று வரணும், அது பேர் ஜீன் தெரப்பின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ரொம்ப செலவாகும், ஒரு கிட்டத்தட்ட நம்ம இந்தியா மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன சார் இது இவ்வளோ காஸ்ட், ஹை காஸ்ட் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கே, இது எப்படி நாங்கள் எங்கள் குழந்தைக்கு பண்ணுறது அப்படி கேட்கும்போது பெங்களூரில் இருக்க டாக்டர்ஸ் வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் வந்து பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் பெங்களூரில் இருக்குது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன். குழந்தைய வந்து டயக்னோஸ் பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இந்த ஒரு மெடிசன் போடணும், இது வந்து லைஃப் டைமில் ஒரு வாட்டி போடக்கூடிய medicine sir, one time injection சொல்லுவாங்க. ஸோ இதோட காஸ்ட் வந்து பதினாறு கோடின்னு இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்கள் குழந்தையோட மெடிக்கல் ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்தோம்ல, அந்த எஸ்எம்ஏ இருக்குன்னு உறுதி பண்ண ஜெனட்டிக் டெஸ்ட் ரிப்போர்ட்டு இதில் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் குழந்தைய வந்து கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட நம்ம வந்து பரிசோதனை பண்ணி ஒரு ரிப்போர்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு நியூ டெல்லி எய்ம்ஸ்க்கே போயிட்டு நாங்கள் குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்டேயும் நாங்கள் குழந்தைய வந்து அவங்க கம்ப்ளீட் செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எம்எஸ் உட்பட எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டெல்லி எய்ம்ஸில் போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த ரிப்போர்ட் சார். இதில் வந்து கிட்டத்தட்ட எம்எஸ் உட்பட சைன் பண்ணியிருக்காங்க. ஆறு டாக்டர்ஸ் இதில் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றத இந்தியாவில் இருக்க கவர்மெண்ட் டாக்டர்ஸே வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு இந்த குழந்தைக்கு இந்த பதினாறு கோடி இன்ஜெக்ஷன் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசனோட டீட்டெயில்ஸு, அது எந்த கண்ட்ரி வந்து தயாரிச்சிருக்காங்க, எந்த கம்பெனி வந்து ஃபார்மா கம்பெனி தயாரிக்கிறாங்கன்ற டீட்டெயில்ஸு, எவ்வளோ டோஸ் அளவு போடணுன்றது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க சார். ஸோ இதை வந்து நாங்கள் இந்த ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்கிட்டையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். நாங்கள் சொந்த ஊருன்றதுனால எங்கள் ஊர் மாவட்ட எம்எல்ஏ மூலமாக நாங்கள் வந்து மனு கொடுத்துருந்தோம். அவர் வந்து அதை சிஎம்க்கு ஃபார்வர்ட் பண்ணி, சிஎம் வந்து இதை ஹெல்த் மினிஸ்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணி எங்களை இந்த மாதிரி பதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மெடிசன் இன்னும் இங்கே இந்தியாவில் அவைலபிளாக இல்லை. ஸோ இது இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்னா சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்டு தான் குழந்தைக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐசிஹெச்சில் எங்களை பதிவு பண்ண சொன்னாங்க எக்மோர் ஹாஸ்பிட்டலில். அங்கே போயிட்டு நாங்கள் குழந்தைக்கு பதிவு பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்க ஸ்பெஷலிஸ்ட்டையும் பார்த்து நாங்கள் பேசியிருக்கோம். இப்போ எங்கள் குழந்தைக்கு வந்து இப்போ பதினாறு கோடி அப்படி செலவாகும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். சொந்த ஊர் வந்து திருவாரூர் நன்னிலம், அங்கே வந்து நாங்கள் இருக்கோம் நாங்கள் ஃபேமிலியோட. இப்போ என்னென்னா ஒரு பதினாறு கோடி கொடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வசதி இல்லை சார். அதனால் நாங்கள் வந்து க்ரௌட் ஃபண்டிங் அப்படின்னு வந்து பப்ளிக் கிட்ட டைரெக்டாக ஃபண்டு வந்து கேட்டு நாங்கள் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து நாங்கள் வீடியோ வந்து பதிவு பண்ணி மக்கள்கிட்ட நேரடியாகவே ஹெல்ப் கேட்டுட்டு வரோம். நிறைய பேர் இதை பார்த்துட்டு எங்களுக்கு டொனேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எங்கள் குழந்தைக்கு வந்து டொனேட் பண்ணது ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி எங்களுக்கு கலெக்ட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து எங்களுக்கு இந்த ஆறு மாதத்துல எங்களால் ரெண்டு கோடி தான் கலெக்ட் பண்ண முடிஞ்சுது. நாங்கள் வந்து பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பொலிட்டீஷியன்ஸ், அப்புறம் பெரிய பிஸ்னஸ் பீப்புள், செலிப்ரிட்டிஸ், இந்த சினிமா துறையில் இருக்கிற நடிகர் நடிகைகள் எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் வந்து ஹெல்ப் கேட்குறோம். அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு சீக்கிரமாக நாங்கள் இந்த ஃபண்டு கலெக்ட் பண்ணி போட்டுருவோம். ஏன்னா இதே மாதிரி எஸ்எம்ஏ நோயால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த குழந்தைங்க நிறைய பேர் க்ரௌட் ஃபண்ட் பண்ணி அந்த ஊசி கிடச்சி இன்றைக்கி அவங்க காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அந்த குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கே போகிறாங்க. அந்தளவுக்கு அந்த மெடிசன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
தங்கள் குழந்தையை காப்பாற்ற ஓராண்டை கடந்து போராடி வரும் இந்த தம்பதிக்கு உதவிக்கரம் நீட்ட ஆளும் திமுக அரசு மறுக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இதுபோன்று நாமக்கல்லை சேர்ந்த ஒரு குழந்தை தமிழ்நாடு அரசு கொடுத்த உதவியால் பிழைத்தது. அதற்கான வரியை கூட ரத்து செய்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்திருந்தார்.
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், நாமக்கல்லை சேர்ந்த குழந்தை மித்ரா அறுவை சிகிச்சைக்கு ரூபாய் பதினாறு கோடி ரூபாய் தேவை என்றதும் அதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லோரும் உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மருத்துவ சிகிச்சைக்கான ஜிஎஸ்டி தொகையை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் பலரும் நிதியளித்ததாலும் ஜிஎஸ்டி ரத்து செய்யப்பட்டதாலும் தற்போது மித்ராவுக்கு அந்த மருந்து வழங்கப்பட்டு சிகிச்சை நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
உண்மை இப்படி இருக்க உதவி கோரிய தம்பதிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதில் அளித்திருந்தார்.
இந்த அரசு பொறுப்பேற்ற புதிதில் நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்று, தஞ்சை மாவட்டத்தில் ஒன்று என்று இது போன்று அந்த பாதிப்புகளும் அதற்கு ஊசி அமெரிக்காவில் இருக்கிறது பதினெட்டு கோடி என்றும் வசூலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நானே சொல்லி, இந்த மாதிரியான ஊசி எந்த நாட்டிலும் இல்லை, எல்லோரிடத்திலும் நாம் பேசியிருக்கிறோம், உலக சுகாதார மையத்தோடும் இதுக்கு சம்பந்தமாக பேசியிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டது. அந்த நோய்க்கான மருந்து என்பது வெளிநாட்டிலும் இல்லை, வெளி ஒரு ஊசி என்பது பதினெட்டு கோடியும் இல்லை. கண்டிப்பாக நம்முடைய மாமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், அந்த தம்பதியரை இங்கே வரவழைத்தால் மாண்புமிகு முதல்வர் அவருடைய அறிவுறுத்தலை ஏற்று இங்கே இருக்கிற மருத்துவ வல்லுநர்களோடு கலந்து ஆலோசனை செய்து என்ன சிறப்பு சிகிச்சைகளை எல்லாம் அரசின் சார்பில் மேற்கொள்ள முடியுமோ அந்த சிகிச்சைகளை எல்லாம் செய்து தரலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது இந்தியாவில் இந்த நோய்க்கு சிகிச்சை கிடையாது எனவும் குழந்தைக்கு தேவையான சிகிச்சைகளை செய்ய சர்வதேச சுகாதார மையத்தின் உதவியை நாட வேண்டும் என அமைச்சர் கூறியதாக குழந்தையின் பெற்றோர் தெரிவித்தனர்.
இப்போது எங்கள் பாப்பாவுக்கு வந்து இன்னும் ஹெட் கண்ட்ரோலே வரல. குழந்தைக்கு இப்போ ஒரு வயசு ஆயிடுச்சு. நாங்கள் கண்டுபிடிக்கும் போது அஞ்சு மாதம்னு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு ஆறு மாதமாக கிட்டத்தட்ட நாங்கள் வந்து குழந்தைக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியுது. அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப லட்சத்தில் செலவாகுது. இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே நாங்கள் செலவு பண்ணிட்டோம் குழந்தைக்கு. ஆனாலும் இன்னும் அந்த ஹெட் கண்ட்ரோல் வரல. குழந்தை வந்து இன்னும் தலை நிற்காம தான் இருக்காங்க. வாய் வழியாக குழந்தையால சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் மூச்சு விடுறதுலேயும் சிரமம் இருக்கிறதுனால நைட்டு நைட்டு பைபாப் வைக்கிறோம். பைபாப் மிஷின் மூலமாக அவங்களுக்கு காற்று போய் வரும். இப்போ வந்து டியூப்பில் தான் வந்து நாங்கள் சாப்பாடே வந்து கொடுக்குறோம் குழந்தைக்கு. இது வந்து கேஸ்ட்ரோஸ்டோமி சர்ஜரி ஒன்று பண்ணியிருக்கோம் நாங்கள். மார்ச் மாதம் பண்ணோம். அது பண்ணதுலேருந்தே பாப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடு எல்லாமே கஞ்சி பதத்துக்கு டியூப் மூலமாக தான் கொடுக்குறோம். எங்களால் ஒரு குழந்தை இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதை எங்களால் பார்த்துக்கவே பார்க்க முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக குழந்தைக்கு வரணும் அப்படின்ட்டு நாங்கள் எப்படியாவது சீக்கிரம் ஃபண்டு கலெக்ட் பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து குழந்தைய வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஹெல்ப் கேட்டுட்ருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இதை இதுக்காக நாங்கள் செக்ரட்டேரியட் கூட போயிட்டு ஹெல்த் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கே போயிட்டு நாங்கள் மனுலாம் கொடுத்துட்டு தான் வந்தோம். இது இது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு நாங்கள் பேரண்ட்ஸ் தனிப்பட்ட முறையில் நாங்கள் க்ரௌட் ஃபண்டிங் பண்ணுறது வந்து இப்போ வந்து ரீசெண்டாக கூட நாங்கள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகம் பனையூரில் இருக்குது, ஈசிஆரில். அங்கே வந்து விஜய் சாரை பார்த்துட்டு ஒரு மனு கொடுத்து அவர்கிட்ட நேரடியாக நம்ம குழந்தைய காமிச்சு ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் நேரடியாக போயிருந்தோம். போகும்போது அங்கே ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. ஸோ மீட்டிங் முடிகிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அப்போ தான் தெரிஞ்சது விஜய் விஜய் சார் அங்கே இல்லை, பொதுச் செயலாளர் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளரை மீட் பண்ணி நாங்கள் எங்கள் மனுவை நாங்கள் கொடுத்து குழந்தைய காமிச்சு எங்கள் கஷ்டத்தை நாங்கள் சொல்லி கோரிக்கையாக வச்சுருந்தோம். அதை பார்த்துட்டு அவர் வந்து அவருமே ரொம்ப குழந்தைய பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார், குழந்தை இந்தளவுக்கு சிக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இதை பற்றி அவர் விஜய் சார்கிட்ட பேசி உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், எங்கள் ஃபோன் நம்பர்லாம் கேட்டு வாங்கியிருக்காங்க. மனுவும் வாங்கி அவங்க வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க சைடு ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நாங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நாங்கள் காத்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த நியூஸ் பார்க்குறவங்க நிறைய பேர் குழந்தைக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு நாங்கள் வீடியோவில் எல்லாமே கியூஆர் கொடுக்குறோம், அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், ஜிபே ஃபோன்பே நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் டொனேட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
இப்போ பிரதமருக்கு எழுதிருக்கீங்களா கடிதம்? அதாவது பிஎம்ஓ ஆஃபீஸ்க்கு வந்து போட்டிருக்கீங்களா ஏதாவது லெட்டர்?
சார், பிரதமருக்கு வந்து நாங்கள் நேரடியாக நாங்கள் லெட்ரு எழுத முடியல எங்களால். நாங்கள் வந்து நியூஸ் மூலமாக நாங்கள் நான் நிறைய கோரிக்கை அந்த மாதிரி வச்சுருக்கோம் சார். ட்விட்டர்லலாம் நாங்கள் அவரை மென்ஷன் பண்ணி நாங்கள் ட்வீட் போட்டோம், ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சப்போர்ட் தான் சார் நாங்கள் கேட்டிருக்கோம்.
இப்போ பிஎம்என்ஆர்எஃப்னு ஒரு தி- திட்டம் இருக்கு. அதாவது தேசிய பேரிடர் அஹ், நிதி இருக்கு. அந்த பேரிடர் நிதியிலிருந்து குறிப்பிட்ட நிதியை வந்து டெர்மினலி இல் பேஷண்ட்ஸுக்குன்ட்டு ஒதுக்குறது மத்திய அரசு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நி- நிதியிலிருந்து இவங்க ஒதுக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க ஏதாவது அந்த மாதிரி லெட்டர் எழுதி போட்டிருக்கீங்களா?
சார் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் சார். ஏன்னா இப்போது சிஎஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நிறைய கம்பெனிஸ், இந்தியாவில் இருக்க கம்பெனிஸ், அப்புறம் வந்து பெரிய பெரிய அரசு நிறுவனங்கள் எல்லாருமே வந்து பிஎம் ஃபண்டு வந்து சிஎஸ்ஆரில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து தாராளமாக வந்து பிஎம் ரிலீஃப் ஃபண்டு எடுத்து எங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஃபண்டு எல்லாமே இந்த மாதிரி ஒரு ரேர் டிசீஸ்க்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு அமைப்பே வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து பார்லிமெண்ட்லேயும் பேசியிருக்காங்க சார். பார்லிமெண்ட்டில் நிறைய எம்பிஸ் வந்து இது ரேர் டிசீஸ் பற்றி பேசியிருக்காங்க. குறிப்பாக எஸ்எம்ஏ பற்றி நிறைய ரேர் டிசீஸ் பற்றி பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து ப்ரைம் மினிஸ்டர் நினச்சா இதை கண்டிப்பாக பண்ணலாம் சார்.
இப்போ நீங்க கான்டாக்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த தனியார் மருத்துவமனையில எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க?
சார் இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து பெங்களூரில் இருக்க பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் தான் சார் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். அவங்க வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். அவங்க வந்து குழந்தைக்கு என்னென்ன அவங்க வந்து ஆக்சுவலி எஸ்எம்ஏக்கு டீமே இருக்காங்க சார். இப்போது எஸ்எம்ஏ வந்து ஒரு வகையை டாக்டர் மட்டும் பார்க்கக்கூடியதில்லை. இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு, நியூரோ மஸ்குலர் ஸ்பெஷலிஸ்ட்டு தேவை. அது மட்டும் இல்லாமல் லங் ப்ராப்ளம் ஏதாவது வரும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம பல்மனாலஜிஸ்ட், அதுவும் பீடியாட்ரிக் பல்மனாலஜிஸ்ட் அவங்கள பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் டயட்டிஷியன் பார்க்கணும். குழந்தைக்கு வந்து அவங்க கொடுத்துருக்க டயட் சார்ட் வைஸ் தான் நாங்கள் வந்து சாப்பாடு எல்லாமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜி டியூப் பண்ணதுனால அது வந்து ஒரு சர்ஜரி, பீடியாட்ரிக் சர்ஜன் வச்சு தான் இந்த மாதிரி எல்லாரையுமே கலந்து தான் சார். ஏதோ ரிஹாப்பும் தேவை. இப்போ பாப்பாவுக்கு என்ன தான் நம்ம மருந்து கொடுத்தாலும் அவங்கள வந்து இப்போ கை கால் அசைக்க மாட்றாங்க அப்படின்னும் போது நம்ம செய்ய வைக்கணும். அதுக்கு வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் ஃபிசியோதெரபிஸ்டோட உதவி நம்மளுக்கு தேவை. அதனால் இப்போ இப்போ நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் வேறு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே எல்லாமே டீமாக இருக்காங்க, எல்லாரையுமே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இங்கே சென்னையில் அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபெசிலிட்டி இல்லை சார். எல்லாமே தனித்தனியாக பார்க்குற மாதிரி இருக்குது.
நீங்க என்ன பணி செஞ்சுட்டு இருக்கீங்கம்மா?
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் சார் இருக்கேன்.
உங்க கணவர்
கணவர் வந்து ஓஎன்ஜிசியில் வேலை பார்க்குறாரு, oil and natural gas corporation லிமிடெடில்.
அந்த நிறுவனத்திலிருந்து ஏதேனும் உதவி வந்திருக்குங்களா?
சார் இது ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த பிரச்சனை பாப்பாவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சோடனே அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரப்போசல் அனுப்பினோம். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் மெடிக்கல் சப்போர்ட் எங்களுக்கு வந்து ஓஎன்ஜிசிலேருந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க, ஹஸ்பண்ட் அங்கே வேலை பார்க்குறதுனால எங்களுக்கு வந்து மெடிக்கல் பெ பெனிஃபிட்ஸில் ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அப்போ வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக சொல்லிவிட்டு ஒரு ஓரல் மெடிசன் எங்களுக்கு வா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதோட காஸ்ட்டே பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா சார். ஸோ அது ஒரு ரெண்டு பாட்டில் மெடிசன் எங்களுக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆக்சுவலி அந்த மெடிசன் சாப்பிட்டு தான் இப்போ குழந்த வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்காங்க. இல்லைனா குழந்த வந்து எஸ்எம்ஏ குழந்தைங்க எங்களுக்கு ஃபஸ்ட்டு டாக்டர் நாங்கள் போய் பார்க்கும்போது உங்கள் குழந்த மந்த்து தான், மந்த்து வரைக்கும் மந்த்து தான் இருப்பாங்க, இயர் கூட தாண்டுவாங்களான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது கேட்டு தான் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியில் தான் நாங்கள் இருந்தோம். எப்படி குழந்த பிறந்து நாலு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே, குழந்த வந்து இன்னும் ஒரு சில மாதத்துல தான் இருப்பாங்க, இந்த பிரச்சனை நோயின் தீவிரம் அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஓரல் மெடிசன் சாப்பிட்டு கொஞ்சம் குழந்தைய வந்து நாங்கள் ஸ்டேபிளாக வச்சுருக்கோம் சார். மற்ற சப்போர்ட்டிவ் மெடிசன் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுக்கறதுனால இப்போ அவங்க இருக்காங்க. இது இந்த பதினாறு கோடி இன்ஜெக்ஷன் போட்டால் மட்டும்தான் குழந்தை வந்து இந்த எஸ்எம்ஏ பிரச்சனையிலேருந்தே வெளியில் வர முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஒரு ஜீனே ஒன்று இல்லை சார். ஒரு ஒரு அப்பா அம்மா கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு ஜீன் வந்து எஸ்எம்என் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோட்டார் நியூரான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜீன் மிஸ் ஆகிருக்கு. விட்டு போனதுனால நம்ம இந்த பதினாறு கோடி இன்ஜெக்ஷன் என்ன பண்ணோம்னா அது இல்லாத அந்த ஜீனையே வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம். மருந்து மூலமாக நம்ம அந்த குழந்தைக்கு கொடுக்குறோம். அப்போ அது உடம்புல எங்கெங்கெல்லாம் அந்த செல் அந்த ஜீன் இல்லையோ அது போயிட்டு அங்கே அடாப்ட் ஆகி அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
நீங்க நிகழ்ச்சி மூலமா யார் யாருக்கு கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கோரிக்கையை பத்தி சொல்லுங்க.
சார் எங்களுக்கு வந்து இந்த பதினாறு கோடி இன்ஜெக்ஷன் ஒரு தனி ம மனுஷனால் எங்களால் புரட்ட முடியல சார். இது வரைக்கும் நாங்கள் வந்து க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக கலெக்ட் பண்ணது ஒரு ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுறதுனால நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரைம் மினிஸ்டர், நம்ம தமிழ்நாடு சிஎம், ஹெல்த் மினிஸ்டர், இவங்க எல்லார்கிட்டேயும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் குழந்தைக்கு காப்பாற்றுறதுக்கு தயவு செஞ்சு ஏதாவது ஒரு புது ஜிஓவாவது கொண்டு வாங்க. நிறைய வந்து இந்த ப்ரைம் மினிஸ்டர் ஃபண்ட் ஆகட்டும், சிஎஸ்ஆர் ஃபண்ட் ஆகட்டும், எதுலையாவது எங்கள் குழந்தைக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு முயற்சி வந்து நீங்கள் எடுக்குமாறு நாங்கள் உங்களை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். ஏன்னா எஸ்எம்ஏல பாதிக்கப்பட்டது நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தில் ஒரு குழந்தை அந்த மாதிரி தான் இது அஃபெக்ட் ஆகுதுன்றதுனால நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக செய்யறதுக்கு முன் வரலாம். ரேர் டிசீஸ்க்கும் ஏதாவது ஒரு புது ஜிஓ கொண்டு வாங்க, ஒரு ஃபண்டு ஒதுக்குங்க. குழந்தை வந்து இந்த மாதிரி எஸ்எம்ஏ குழந்தைங்க நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கூட நான் நியூஸ் பேப்பரில் பார்த்தேன், எஸ்எம்ஏ குழந்த ஒரு அவங்க கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு மேலே தான் இருக்கும் அவங்களுக்கு. செஸ்ஸில் வந்து சாம்பியன் வாங்கியிருக்காங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்களோட இந்த இந்த பலவீனமாக உடல் பலவீனமாக இருந்தாலும் அவங்க மூளை வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்காகவாவது நீங்கள் வந்து அவங்களும் சாதிக்கணும் இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். அவங்களுக்கு ஏதாவது வாழ்கிறதுக்கான ஒரு ஸ்கோப் வந்து நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மட்டும் அதுக்கப்புறம் இல்லாமல் நாங்கள் நிறைய பொ பொலிட்டீஷியன்ஸ், நிறைய இந்த சினிமா செலிப்ரிட்டிஸ், அவங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். தொண்டு நிறுவனங்கள், ட்ரஸ்ட்டு, என்ஜிஓஸ்லாம் இருப்பீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். எங்களுக்கு குழந்தைய காப்பாற்றுறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஃபண்டு கொடுங்க, டொனேஷன் டொனேட் பண்ணுங்கள்.
சார், நீங்க ஓஎன்ஜிசியில் ஒர்க் பண்றீங்க. உங்களுக்கு ஓஎன்ஜிசி நிறுவனம் எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க? என்ன உதவி பண்றதா இருக்காங்க சார்?
சார், இப்போ ஓஎன்ஜிசி கம்பெனிலேருந்து அவங்க பாப்பாவுக்கு தேவையான இனிஷியல் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு அமௌண்ட்டு சேங்ஷன் பண்ணி அதை கொடுத்துட்ருக்காங்க சார். ஸோ அடுத்த டுவெல் லேக் டுவெல் லேக்ஸ் சொல்கிறாங்க.
எவ்வளோ கொடுத்துருந்தாங்க சார்
ஒரு பாட்டில் வந்து சிக்ஸ் லேக் சொல்கிறாங்க. அது ரெண்டு பாட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க.
மருந்து?
மருந்து கொடுத்துட்ருக்காங்க, ஓரல் சொல்யூஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் நம்ம நாங்கள் பாப்பா கொடுத்துட்ருக்கோம் டெய்லி. ஸோ அடுத்த கட்டமாக நாங்கள் அந்த பதினாறு கோடிக்கு நாங்கள் ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோம். ஸோ அது எங்கள் க ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லியில் இருக்கிறனால அந்த ப ப்ரொப்போசல் போயிருக்கு. பட் இன்னும் வந்து நிலுவையில் தான் இருக்குது, பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நாங்கள் அவங்களேருந்து நாங்கள் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸை எதிர்பார்த்துட்ருக்கோம்.
எங்கள் கணவர் வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்தில் வந்து பணிபுரிஞ்சிட்டு வராரு. இதை பாப்பாவுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால நாங்கள் வந்து ப்ரொப்போசல் அனுப்பியிருக்கோம் ஓஎன்ஜிசி. அவங்க வந்து இதை ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லியில் வந்து பரிசீலனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. ஓஎன்ஜிசி மாதிரியே மத்திய கவர்மெண்ட்டு கோல் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அவங்க வந்து அந்த எம்ப்ளாயீஸோட ரெண்டு குழந்தைங்க இந்த மாதிரி எஸ்எம்ஏ அப்படின்னா ஒரு ரேர் டிசீஸில் அஃபெக்ட் ஆகி அவங்களுக்கு வந்து இதே மாதிரி பதினாறு கோடி இன்ஜெக்ஷன் தேவைப்படுதுன்னு கேட்ட உடனே அவங்க நிறுவனம் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அந்த ரெண்டு குழந்தையுமே வந்து அந்த நிறுவனம் ஃபண்டு கொடுத்து காப்பாற்றிருக்காங்க. அதே மாதிரி ஓஎன்ஜிசி நிறுவனமும் வந்து எங்கள் குழந்தைக்கு வந்து பதினாறு கோடி அந்த மருந்து வாங்கி கொடுத்து காப்பாற்றுனாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இதை வந்து நாங்கள் மத்திய அரசு அவர்களுக்கும் நாங்கள் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ஓஎன்ஜிசி வந்து மத்திய க அரசு நிறுவனம் அது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து ப்ரைம் மினிஸ்டர் வந்து இதை முன் வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் எங்களுக்கு பண்ணணும்னு நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறோம்.
மத்திய அரசும் மாநில அரசும் இதை தீர கவனித்து குழந்தையை காக்க முன்வருமா? குழந்தையை காப்பாற்றி பெற்றோரின் கண்ணீரை துடைக்குமா? News Square தமிழுக்காக வினோத் பச்சையப்பன்.